பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங்கில் வந்து வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணி முடிச்ச உடனே வந்து ப்ரைஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு சர்டிஃபிகேட்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாம் ஸ்கேட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து இப்போ சார் வந்து சஸ்பென்ஸாக வந்து சொல்லி அழைச்சிருந்துருக்காங்க. எங்களுக்கே தெரியல, வாங்கம்மா ஒரு இடத்துக்கு போகலாம்ட்டு வந்து பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம்.
குளிக்கலாம்னு வந்தாங்க பசங்க.
ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க.
ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இங்க பார்த்தா கல்லா இருக்கு. ஐயோ.
நம்ம வேளாங்கண்ணி மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க பசங்க. ஆனால் பசங்களை வந்து இங்கே குளிக்க முடியாத அளவுக்கு நாங்களே அப்படி தான் எதிர்பார்த்து ஜாலியாக குளிக்கலாம்னு நினச்சிட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கருங்கல்லாக இருக்குது. பாருங்க, நம்மளோட ஸ்டூடெண்ட் எல்லாருமே இருக்காங்க. நம்மளோட ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து எல்லாம் கடற்கரையை சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க.
மஞ்சள் பாய் வாடா, மஞ்சள் பாய், மஞ்சள் பாய்.
இங்க பாருங்க, பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. சேனல்ல போட்டுருவோமா?
பாட்டுங்க.
எல்லாம் வின் பண்ணியாச்சால? எத்தனை கப் அடிச்சீங்க? Very good, very good,
ரெண்டு.
very good. எல்லாருக்கும் அந்த பெஸ்ட்.
இங்க பாருங்க, நாங்க இந்த தண்ணியில குளிக்க போறோம்.
பாப்பா, ஐயா பாப்பா, நயோனிகா,
பாண்டிச்சேரி பீச், பாண்டிச்சேரி பீச். குளிச்சா அடிச்சிட்டு அப்படியே போயிரும்.
நயோனிகா ஐயாமா.
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒண்ணுமே இல்ல.
ஆ எடுக்கலாம்க்கா. நயோனிகா பாருங்க, பாப்பா குட்டி எல்லாருமே எப்பட பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் தான்.
அடிச்சு
3 கப்பு வந்து வின் பண்ணியிருக்காங்க நயோனிகா. ஆனால் உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாட்டர்டே அதுமா நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இப்போ இங்கே சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். எங்களை விட பசங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் என்ன குளிக்க முடியலை, அதான் வந்து. சகாஸ் பப்ளு எப்படி இருக்கு? இந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். இவங்க எல்லாருமே நம்மளோட ஸ்டூடெண்ட் தான்.
அங்க வர்ற போர்டு மீனவர்கள் குளிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் போலாமா? கரெக்டா கடல்ல அடிக்க
ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்ஸும் சூப்பராக இருக்குது. நல்லா காற்றடிக்குது ஜில் ஜில்னு. இந்த டைம் வந்து எங்களுக்கு எப்போதுமே கிடைக்காது. இன்னைக்கு வந்து அந்த டைம் கிடச்சிருக்குது. சாருக்கு தான் வாழ்த்து சொல்லணும். அவங்க தான் அதுக்கு சஸ்பென்ஸாக அழைச்சிட்டு வந்தாங்க. பசங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. என் ஐயோ பாப்பா, எங்கள் உஷாக்கா, நாங்கள் எல்லாம் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசிட்டு வரதுக்கெல்லாம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இதோ பாருங்க பாருங்க எங்கள் உஷாக்கா. இவங்க தான் எங்கள் உஷாக்கா.
தம்பி உனக்கு
இங்க பாருங்க, வாட்டர் மெலன், கெக்கேரி பிஞ்சு, பைனாப்பிள் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து 20 ரூபா. அழகா வச்சு. ஏன்ப்பா இது என்னடி இது?
கிட்னி பழம் மேல, அதுக்கு கீழே பைனாப்பிள், அதுக்கு கீழே இது தர்பூசணி. என்ன இது?